SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மாசி மாதம் பதினேழாம் நாள், மார்ச் ஒன்று சனிக்கிழமை. இன்று துதிய திதி மதியம் ஒன்று நாற்பத்தி மூணு வரைக்கும் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மதியம் வரைக்கும் வந்து யோகம் அவ்வளவு நல்லா இல்லைங்க. மதியத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சித்த யோகம் ஆரம்பிக்குது. அப்போ முக்கியமான காரியங்கள், முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மதியத்துக்கு அப்புறம் வந்து நீங்க நீங்க பண்ணிக்கலாம். நல்ல நேரம் காலை பத்தரை மணி பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மதியம் வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வந்து கிழக்கு, பரிகாரமா தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. மேசம், பயணங்கள், விருந்துகள், செலவுகள் அதிகரிக்கும். அப்போ செலவுகளில் கூடுதல் கவனம் தேவை. பயணங்களும் இருக்கின்றது, விருந்துகளும் இருக்கின்றது. இன்று இன்று நீங்க என்ன பண்ணுங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்புங்க. ரிஷபம், இடமாற்றம், வெற்றிகள், லாபங்கள், உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள். ஓகேங்களா? தொழிலில் லாபங்கள், இடமாற்றங்கள் எல்லாமே உண்டு. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக வருமானம் தேடி வரும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், புதிய முயற்சி, தந்தையால் நன்மைகள். ஓகேங்களா? புதிய முயற்சிகள்ல சில விஷயங்கள் இறங்குவீங்க. உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வருங்க. இன்று ஆயிலிய நட்சத்திரத்துக்கு வந்து மதியம் வரைக்கும் இந்த சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால ஆயிலிய நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. சிம்மம், மனதில் சஞ்சலம், எதிர்பாராத சில தொந்தரவுகள். என்ன பண்றது, ஏதாவது இந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்றோம், பார்த்தா அது கரெக்டா பார்க்க முடியல. இப்படி மனசுல சில சஞ்சலங்கள் இருந்துட்டே இருக்கும். எதிர்பாராத சில தொந்தரவுகளும் இருக்கின்றது. என்னன்னா மதியத்துக்கு அப்புறம் வந்து மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மதியத்துக்கு முன்னாடியே சிம்மராசிக்காரங்க எல்லாம் முக்கியமா மக நட்சத்திரக்காரங்க முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் பார்த்து முடிச்சிருங்க. இன்று சிவன் வழிபாடு மிக மிக சிறப்பு. கன்னி, நண்பர்களால் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனதுக்கு சிறப்பான இனிய நிகழ்வுகள் எல்லாமே இருக்கு. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், கடன் வாங்கும் கடன் வாங்கும் சில முயற்சிகள் இறங்குவீர்கள். இன்று உணவில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பழைய உணவுகளை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். இன்று இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், நினைத்த காரியங்களில் வெற்றிகள், பாராட்டுக்கள், பரிசுகள் எல்லாமே தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக விருச்சிகத்துக்கு அமைகின்றது. இன்று முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, தாயின் மீது கவனம். வீடு வாகனம் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கு. ஓகேங்களா? அப்போ வீட்டுக்கு வந்து ஒரு டியூல வாங்கியிருப்போம், அந்த டியூ கட்டாம அதுக்கான ஒரு பேப்பர்ஸ் வந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாகனம் வந்து அதுக்கு ஒரு டியூ கட்டாம இது மாதிரியான சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இல்லைன்னா அந்த வீடை ரிப்பேர் பண்றது, வாகனத்துக்கு வந்து சில செலவுகள் பண்ணி அந்த அதை சரி பண்றது எல்லாம் பண்ணுவீங்க. இன்று தாயின் மீது கொஞ்சம் கேர் எடுத்துக்குவீங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம், கூட்டு தொழில் லாபம். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். இன்று வாராகி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பம், வருமானம் அதிகரிக்கும்.
கடன் தீர்க்கக்கூடிய ஒரு முயற்சி. வருமானம் வந்து அதிகமாக வரும்போது ஒரு கடனில் வந்து ஒரு அமௌண்ட் ஒன்று கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு ஒரு முயற்சியில் இறங்குவீர்கள். இன்று துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு. மீனம், மனமகிழக்கூடிய நல்ல நிகழ்வுகள், குழந்தைகள் மூலமாக பெருமைகள், பாராட்டுக்கள் எல்லாமே கிடைக்கும். மனமகிழக்கூடிய நல்ல நிகழ்வுகள். உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அது உங்கள் நண்பர்கள், நண்பிகள் யாராக இருந்தாலும் சரிதான். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.